காதல் பாடல்கள் பார்த்துட்ருக்கோம் இந்த பிப்ரவரி மாதம். இது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பாட்டு. படம் வந்து காதலன், ஏஆர் ரஹ்மான் இசை. பழைய கால பாடல்கள் நிறைய பாடினோம். இப்போ வந்து காதலன் படத்துலேருந்தே இந்த ஒரு அருமையான பாடல். நானா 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 நானா. காதலிக்கும் பெண்ணின் கைகள் தொட்டு நீட்டினால் சின்ன தகரம் கூட தங்கந்தானே. காதலிக்கும் பெண்ணின் வண்ண கண்ணம் ரெண்டிலே மின்ன பருவம் கூட பவழந்தானே. சிந்தும் வேர்வை தீர்த்தமாகும், சின்ன பார்வை மோட்சமாகும். காதலின் சங்கீதமே ம்ஹும், பூமியின் பூபாளமே. காதலின் சங்கீதமே ம்ஹும், பூமியின் பூபாளமே. ம்ஹும், ம்ஹும். நா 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 நா. காதலிக்கும் பெண்ணும் எழுதும் கையெழுத்திலே கண்ட பிழைகள் கூட கவிதையாகுமே. காதல் ஒன்றும் சுத்த கீத்த பார்ப்பதில்லையே, எச்சில் கூட புனிதமாகுமே. குண்டு மல்லி ரெண்டு ரூபாய், உன் கூந்தலேறி உதிரும் பூ கோடி ரூபாய். பஞ்சு மிட்டாய் அஞ்சு ரூபாய், நீ பாதி தின்று தந்ததால் லட்ச ரூபாய். நா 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 நா. காதலிக்கும் பெண்ணின் கைகள் தொட்டு நீட்டினால் சின்ன தகரம் கூட தங்கந்தானே. காதலிக்கும் பெண்ணின் வண்ண கன்னம் ரெண்டிலே மின்னும் பருவம் கூட பவழந்தானே. சிந்தும் வேர்வை தீர்த்தமாகும், சின்ன பார்வை மோட்சமாகும். காதலின் சங்கீதமே ம்ஹும், பூமியின் பூபாளமே. காதலின் சங்கீதமே ம்ஹும், பூமியின் பூபாளமே. காதல் ஒன்றும் நல்ல நேரம் பார்ப்பதில்லையே, ராவு காலம் கூட ராசியாகுமே. காதலுக்கு அன்னப்பட்சி தேவையில்லையே, காக்கை கூட தூது போகுமே. காதல் ஜோதி குறைவதில்லை, காதல் என்றும் குற்றமே பார்ப்பதில்லை. இதில் அற்பமானது எதுவும் இல்லை, இந்த நுட்பம் என்றும் புரியவில்லை. ஆணும் மண்ணும் மாறியே போகும், காதல் என்றும் வாழுமே. ஆதாம் ஏவாள் பாடிய பாடல் காற்றில் என்றும் கேட்குமே. காதல் கெட்ட வார்த்தையா இல்லையான்னு சொல்லலாம், நீ சொல்ல வேண்டும் என்று. காதல் முள்ளின் வேலியா இல்லையான்னு சொல்லலாம், நீ சொல்ல வேண்டும் என்று. நானா நானா நா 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 நானா நானா நா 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 நா. ஒரு மிக அற்புதமான பாடல். இதில் என்னென்னா, எப்பவுமே வந்து நம்ம எஸ்பிபி சார் வந்து பாடி தான் பார்த்துருக்கோம். ரொம்ப அழகாக, அதுவும் பிரபுதேவா மாஸ்டர் அவங்களோட டான்ஸ் பண்ணியிருப்பாங்க. தைரியம் வேணும் அதுக்கு ரொம்பவே. இந்த பாடல் வந்து எடுத்த விதமும் சரி, அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இன்ஃபேக்ட் இதை நான் பிளான் பண்ணல. இந்த பாட்டோடு சேர்ந்து சில காதல் பாடல்கள் பாடலாம்னு நினச்சி கொஞ்சம் வரிகள் தான் பிளான் பண்ணியிருந்தேன். பட் பாட்டு பிடிக்கும் என்பதால் அதை நான் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டேன். இன்னும் ஓரிரண்டு காதல் பாடல்கள் உங்களுக்காகனா, காதல் கவிதைகள் படித்திடும் நேரம் இதழோரம், இனி காமன் கலைகளில் பிறந்திடும் ராகம் புதுமோகம், இதயம் இடம் மாறும் இளமை பரிமாறும், அமுதம் வழிந்தோடும் அழகில் கலந்தாட இதம் தரும் காதல் கவிதைகள் படித்திடும் நேரம் இதழோரம், இனி காமன் கலைகளில் பிறந்திடும் ராகம் புதுமோகம். அதுக்கப்புறம் காதல் சொல்வது உதடுகள் அல்ல, கண்கள் தான் தலைவா. கண்கள் சொல்வதும் வார்த்தைகள் அல்ல, கவிதைகள் தலைவா. கவிதை என்பது புத்தகம் அல்ல, பெண்கள் தான் சகியே. பெண்கள் யாவரும் கவிதைகள் அல்ல, நீ மட்டும் சகியே. அடடடடா இன்னும் என் நெஞ்சம் புரியலையா, காதல் மடையா இது என்னடி, காதல் இதயம் வெளியேறி அலைகின்றதே, காதல் இதுவா எப்படி சொல்வேன் புரியும்படி, ஆளை விடடா மன்னிச்சுக்கடி காதல் செய்வேன் கட்டளைப்படி. காதல் சொல்வது உதடுகள் அல்ல, கண்கள் தான் தலைவா. கண்கள் சொல்வதும் வார்த்தைகள் அல்ல, கவிதைகள் தலைவா. காதல் பிசாசே காதல் பிசாசே ஏதோ சௌக்கியம் பருவாயில்லை. காதல் பிசாசே காதல் பிசாசே நானும் அவஸ்தையும் பருவாயில்லை. தனிமைகள் பரவாயில்லை, தவிப்புகள் பரவாயில்லை, கணவனை கொத்தி சென்றால் பருவாயில்லை.
கொஞ்சம் உளறல் கொஞ்சம் சீனங்கள் ரெண்டும் கொடுத்தாய் நீ நீ நீ. கொஞ்சம் சீனங்கள் கொஞ்சம் பதங்கள் கற்றுக் கொடுத்தாய் நீ நீ நீ. ஐயோ ஐ ஐயோ என் மீசைக்கும் பூவாசம் நீ தந்து போனாயடி. பையா ஏ பையா என் சுவாசத்தில் ஆண் வாசம் நீ என்று நாயடா. காதல் பிசாசை காதல் பிசாசை ஏதோ சௌக்கியம் பருவாயில்லை. காதல் பிசாசை காதல் பிசாசை நானும் அவஸ்தையும் பருவாயில்லை. ஓல்டு சாங்ஸ் நடுவில் குட்டி குட்டியாக ஒரு நடுக்கால பாடல்கள் வந்து கேட்டு என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கிடைச்ச டைமில் வந்து முடிஞ்சதை ரெக்கார்ட் பண்ணேன். ஆஸ் யூஷுவல் இந்த சேனலை கொஞ்சமாச்சும் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிரதானமாக இதில் என்னெல்லாம் ஷே எழுதுவேன் என்றால் உளவியல் எழுதுவேன், அழகியல் எழுதுவேன், கவிதைகள், என்னுடைய கவிதைகள் போத் இங்கிலீஷ் தமிழ் அப்படி இருக்கும். அப்புறம் சில மோட்டிவேஷ்னல் சப்ஜெக்ட், லீடர்ஷிப்பு, அதை விட்டால் ஜோதிடம், ஆன்மீகம், இது மாதிரி பல வித்தியாசமாக நம்ம கொடுத்துட்டே இருக்கோம். இந்த சேனல் டெஃபினட்டாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதை மேலும் மேலும் வளரணுன்னா உங்களோட சப்போர்ட் ரொம்ப முக்கியம். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் மோட்டிவேஷனையும் நான் எதிர்பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.